இந்திய பெருங்கடலில் அதிகாலையில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், இலங்கைக்கு அச்சுறுத்தலா? எதிர்க்கட்சி எம்பிக்கள் போலீஸ் மா அதிபரிடம் விடுத்துள்ள கோரிக்கை. வலுக்கட்டாயமாக கையகப்படுத்தப்பட்ட குருந்தூர் மலை துறவியின் மோசடியை அம்பலப்படுத்திய மற்றுமொரு துறவி. பாதுகாப்புக்காக வாழ் வைத்திருக்கிறார் அர்ச்சுனா. மாகாண சபை தேர்தல் பிற்போடப்பட்டமைக்கு கூட்டமைப்பும் பொறுப்பு கூற வேண்டும், சாகர காரியவசம் குற்றச்சாட்டு. மிதிகம லசா படுகொலை, துப்பாக்கிதாரிகள் பயணித்த மோட்டார் சைக்கிள் கண்டுபிடிப்பு. தனி ராச்சியம் உருவாக்க நிதி சேகரிக்கப்பட்டது, திலும் அமுனுகம குற்றச்சாட்டு. அனுர அரசிற்கு எதிராக வெடிக்க உள்ள பேரணி, நாமல் விடுத்துள்ள பகிரங்க அழைப்பு. பாதாள உலக குழுவினரின் ஆதிக்கத்திற்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தான் காரணம், வெளியான தகவல். பிரித்தானியாவில் உள்ள இலங்கை வைத்தியர்களை நாடு திரும்ப கோரிய சுகாதார அமைச்சர். கெஹல் பத்ர பத்மே வழக்கு, 5 நடிகைகளிடம் விசாரணை. பான் விற்கும் முச்சக்கர வண்டியில் வந்த ஆபத்து, யாழில் அடுத்தடுத்த அதிர்ச்சி சம்பவம். கைப்பிடிகளுடன் கூடிய பொலித்தீன் பைகளுக்கு வர்த்தக நிலையங்கள் கட்டணம் அறவிட வேண்டும் என்ற வர்த்தமானி அறிவித்தல் இன்று முதல் நடைமுறைக்கு வருகிறது. இதற்கமைய இனிவரும் காலங்களில் பாவனையாளர்களுக்கு பொருட்களை விற்பனை செய்யும் போது கடைகள் ஷாப்பிங் பைகள் போன்ற கைப்பிடி கொண்ட பொலித்தீன் பைகளுக்கு ஒரு விலையை அறவிட வேண்டும். பொலித்தீன் பயன்பாட்டினால் சூழலுக்கு ஏற்படும் பாதிப்புகளை குறைக்கும் நோக்குடன் பொலித்தீன் பைகளின் பயன்பாட்டை குறைக்கும் பொருட்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பில் கருத்து தெரிவித்த மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் தலைவர் பேராசிரியர் திலக் ஹேவாவசம் இனிமேல் வர்த்தக நிலையங்களில் பொலித்தீன் பைகள் இலவசமாக வழங்கப்படாது என தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறியதாவது: பாவனையாளர்களுக்கு வர்த்தக நிலையங்களால் வழங்கப்படும் கைப்பிடி கொண்ட சிலி சிலி பைகளுக்கு ஒரு வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அதில் குறிப்பிடப்பட்டுள்ளவாறு நவம்பர் 1ஆம் தேதி முதல் சிலி சிலி பைகளை இலவசமாக வழங்குவது தடை செய்யப்பட்டுள்ளது. அதன்படி வர்த்தக நிலையங்களால் பொலித்தீன் பைகள் இலவசமாக வழங்கப்பட மாட்டாது. சூழலை பாதுகாப்பதற்கு பங்களிப்பது பாவனையாளரின் கடமையாகும். ஒரு கடைக்கு பொருட்களை வாங்கச் செல்லும் போது அதற்கு பொருத்தமான பையை வீட்டிலிருந்து எடுத்துச் செல்லுங்கள் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். நாட்டில் சட்டம் ஒழுங்கு எதிர்கொள்ளும் சவால்களுக்கு மத்தியில் பொதுமக்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பை உடனடியாக உறுதி செய்யுமாறு எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் போலீஸ் மா அதிபரிடம் கோரிக்கை விடுத்தனர். சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களின் வேண்டுகோளின் பேரில் நேற்று காலை போலீஸ் மா அதிபரை பாராளுமன்றத்திற்கு அழைத்த போதே இவ்வாறு கோரிக்கை விடுத்தனர். மக்கள் பிரதிநிதிகளின் பாதுகாப்பை நீக்கியது அரசாங்கத்தின் கொள்கை தீர்மானத்தின் அடிப்படையிலாகும் என்று இங்கு கருத்து தெரிவித்த போலீஸ் மா அதிபர் தெரிவித்தார். இங்கு கருத்துக்களை வெளிப்படுத்திய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாதுகாப்பை நீக்குவது அரசியல் ரீதியான தீர்மானமாக இருந்தால் மக்கள் பிரதிநிதிகளுக்கு பாதுகாப்பை வழங்கும் பொறுப்பு சபாநாயகருக்கு பாரப்படுத்தப்படுகிறது. ஆகையால் உடனே சகல மக்கள் பிரதிநிதிகளுக்கும் பாதுகாப்பை பெற்றுக் கொடுப்பது தொடர்பான அறிவுறுத்தல்கள் மற்றும் உத்தரவுகளை போலீஸ் மா அதிபருக்கு வழங்குவது சபாநாயகரால் பிறப்பிக்கப்பட வேண்டும் என்று உறுப்பினர்களால் சுட்டிக்காட்டப்பட்டன.
பாராளுமன்ற உறுப்பினர்களது பாதுகாப்பு நிலைமை குறித்து மதிப்பீடு செய்து அறிக்கை தயாரிக்கப்படும் என்று முந்தைய கருத்து குறித்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் இங்கு கேள்வி எழுப்பியதோடு இந்த மதிப்பீடுகள் மேற்கொள்ளப்பட்டு நிறைவுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் மா அதிபர் குறிப்பிட்டார். நாட்டு மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வது அவசியம் என்றும் பொதுமக்களுக்காக ஆற்ற வேண்டிய சேவைகளை ஆற்றும் போது மக்கள் பிரதிநிதிகளுக்கு எழுந்துள்ள பாதுகாப்பு சவால்களை கண்டறிந்து அவற்றை நிவர்த்தி செய்வது முக்கியம் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் இங்கு தெரிவித்தார். மேலும் தற்போது சவாலுக்குள்ளாகியுள்ள உள்ளூராட்சி மன்ற கூட்டங்கள் மற்றும் பொதுமக்கள் தினங்களை நடத்த தேவையான பாதுகாப்பை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்குமாறும் கேட்டுக் கொண்டார். இச்சந்திப்பில் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ், எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா கயந்த கருணாதிலக் ஆகியோருடன் ரஞ்சித் மத்தும பண்டார, ரவி கருணாநாயக்க, JC Alawathuwala, Mano Ganesan, Palani Thigambaram, Sujeewa Senasinghe, Mujibur Rahman, Kavinda Jayawardena, SM Marikar, Sujith Sanjaya, Dilith Jayaweera, Jagath Vithana உட்பட பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டதோடு பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நிகழ்நிலை ஊடாக இச்சந்திப்பில் கலந்து கொண்டார். பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி பதவிக்கு ஏற்றாற்போல் சிறந்த எதிர்க்கட்சியாக செயற்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகள் சுப நேரத்திற்காக காத்திருக்காமல் பொதுமக்களுக்காக ஒன்றுபட வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனநாயகத்திற்கு எதிரான அரசாங்கத்தின் செயற்பாடுகளுக்கு கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்துவதாகவும் சர்வாதிகாரத்தை முன்னிலைப்படுத்தி அரசாங்கம் செயற்படும் போது அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய பொறுப்பு சகல எதிர்க்கட்சிகளுக்கும் உண்டு. இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை மறந்துவிட்டு எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்களை பழிவாங்கும் நோக்கில் அரசாங்கம் செயற்படுகிறது. குறிப்பாக ராஜபக்சர்களை எந்த வகையில் நெருக்கடிக்குள்ளாக்கலாம் என்பதற்கு அரசாங்கம் அதிக காலத்தை செலவிடுகிறது. எம்மீது முன்வைத்த குற்றச்சாட்டுகளை சட்டத்தின் முன் நிரூபிக்குமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கிறோம். அப்போதுதான் நமக்கு அடுத்த தேர்தல்களில் எவ்வித குற்றச்சாட்டுகளும் இல்லாமல் முன்னிலையாகலாம் என நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். இந்திய பெருங்கடலில் இன்று அதிகாலையில் 6.0 ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று பதிவாகியுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் மக்கள் வசிக்காத பகுதியில் ஏற்பட்டுள்ளதால் எந்த ஒரு சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்படவில்லை. USGS தரவுகளின்படி நிலநடுக்கம் ஏற்பட்ட பிராந்தியம் முற்றிலும் மக்கள் வசிக்காத கடல் பகுதியாகும். எனவே உயிர் சேதம் அல்லது சொத்து சேதம் குறித்த எந்த தகவலும் இதுவரை பதிவாகவில்லை. பிராந்திய சுனாமி எச்சரிக்கை மையங்கள் உறுதிப்படுத்தியுள்ளதாவது இலங்கை மற்றும் இந்திய கடற்கரைகளுக்கு எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை என்பதாகும். USGS இதனை முழுமையாக உறுதி செய்துள்ளது. இந்த நிலநடுக்கம் இந்திய பெருங்கடலின் டெக்டோனிக் தட்டு எல்லைகளுக்கு அருகில் நிகழும் வழக்கமான நில அதிர்வுகளில் ஒன்றாகும். இப்பகுதியில் அவ்வப்போது இதுபோன்ற நிகழ்வுகள் பதிவாகுவது இயல்பானது என்றும் வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர்.
தனது உயிருக்கு அச்சுறுத்தல்கள் இருந்த போதிலும் அரசாங்கம் தனக்கு பாதுகாப்பு வழங்காததால் தனது சொந்த பாதுகாப்பிற்காக ஒரு வாளை வைத்திருப்பதாகவும் இதுகுறித்து நாடாளுமன்ற சபாநாயகர் மற்றும் காவல்துறை அதிபருக்கு அறிவித்துள்ளதாகவும் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்தால் இதற்கு முன்னர் 2 முறை எழுத்துப்பூர்வமாக பாதுகாப்பு கோரியதாகவும் ஆனால் அரசாங்கத்திடமிருந்து எந்த பதிலும் கிடைக்கவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டுகிறார். தனது சொந்த பாதுகாப்பிற்காக ஒரு துப்பாக்கியை கோரியதாகவும் ஆனால் அதற்கும் அரசாங்கத்திடமிருந்து அனுமதி கிடைக்கவில்லை என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்தார். எனவே தனது சொந்த பாதுகாப்புக்கு வாளை வைத்திருப்பதாகவும் அதை எப்போதும் தனது சிற்றூந்தியில் வைத்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். நாட்டில் உள்ள விசேட வைத்திய நிபுணர்களின் பற்றாக்குறையை சுட்டிக்காட்டி பிரித்தானியாவுக்கு சென்ற இலங்கை வைத்தியர்களை தாய்நாட்டுக்கு திரும்புவது தொடர்பில் பரிசீலிக்குமாறு சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதீச கோரிக்கை விடுத்துள்ளார். அண்மையில் மேற்கொண்ட பிரித்தானியாவுக்கான உத்தியபூர்வ விஜயத்தின் போது இந்த கோரிக்கையை விடுத்ததாக அமைச்சர் நலிந்த ஜெயதீச சமூக வலைதள ஊடக அறிக்கையொன்றில் தெரிவித்துள்ளார். இலங்கை உயர்ஸ்தானிகரத்தால் ஐக்கிய ராச்சியத்தில் வசிக்கும் இலங்கை வைத்தியர்களுடன் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு கூட்டத்தில் தான் கலந்து கொண்டதாகவும் அப்போது இந்த கோரிக்கை விடுத்ததாகவும் சுகாதார அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அவர்கள் இலங்கைக்கு திரும்பி பணியாற்றினால் அவர்களின் அனைத்து முந்தைய சேவை பலன்களுடன் சேர்த்து அதே பதவிகளில் மீண்டும் நியமிக்கப்படுவார்கள் என்று உறுதியளித்துள்ளார். இன்று இந்த நாட்டில் பாதாள உலக குழுவினரின் ஆதிக்கத்திற்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தான் காரணம் என்று தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் தாக ஐன்ஸ்டீன் தெரிவித்தார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்தவர், லான்சாவை கைது செய்த நேரம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவரை காப்பாற்றுகின்றார். பாதாள குழுவினராக இருந்தாலும் பரவாயில்லை, நான் காப்பாற்றுகிறேன் என்ற செய்தியை அதன் மூலம் அவர் கூறுகின்றார். அதுதான் அன்று இந்த நாட்டில் பாதாள உலக குழுவினர் உருவாக காரணமாகும். அன்று அவர் அவருக்கு தண்டனை வழங்கியிருப்பாராக இருந்தால் குற்றங்கள் முற்று பெற்றிருக்கும் என அவர் குறிப்பிட்டார். மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு அரசாங்கம் எடுக்கும் முரண்பாடற்ற தீர்மானங்களுக்கு நிபந்தனையற்ற வகையில் ஒத்துழைப்பு வழங்குவோம் என srilanka பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். ஊடகங்களுக்கு மேலும் தெரிவிக்கையில், மாகாண சபை தேர்தல் கால வரையறையின்றி பிற்போடப்பட்டுள்ளமைக்கு மக்கள் விடுதலை முன்னணியும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் நல்லாட்சி அரசாங்கமும் பொறுப்பு கூற வேண்டும். 2018ஆம் ஆண்டு நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் srilanka பொதுஜன பெரமுன அமோக வெற்றி பெற்றதை தொடர்ந்து மாகாண சபை தேர்தலை நடத்தினால் படுதோல்வியடைய நேரிடும் என்ற அச்சத்தினால்தான் மாகாண சபை தேர்தல் சட்டம் திட்டமிட்ட வகையில் நெருக்கடிக்குள்ளாக்கப்பட்டது. இனப்பிரச்சினைக்கு தீர்வாகவே மாகாண சபை முறைமை அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் வடக்கு மற்றும் கிழக்கு மக்களின் அரசியல் உரிமைகளை பாதுகாப்பதற்கு அவர்களின் பிரதிநிதிகள் என்று குறிப்பிட்டுக் கொள்பவர்கள் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை. ஆட்சியாளர்களின் நோக்கத்திற்கு அமைவாகவே செயற்பட்டார்கள். ஆட்சிக்கு வந்தவுடன் மாகாண சபை தேர்தலை நடத்துவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டு மக்களுக்கு வாக்குறுதி வழங்கினார். ஆனால் அந்த வாக்குறுதி இதுவரையில் நிறைவேற்றப்படவில்லை. அரசியலமைப்பின் 13வது திருத்தத்தை முழுமையாக அமல்படுத்துவதற்கு ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை. ஒற்றை ஆட்சியின் அம்சங்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் எடுக்கும் தீர்மானங்களை ஏற்போம் என்றார்.
தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பிரதான சந்தேக நபரான கெஹல்பத்ர பத்மியுடன் வெளிநாடுகளுக்கு சென்று தொடர்பு வைத்திருந்ததாக சந்தேகிக்கப்படும் 5 நடிகைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் அழைத்து வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளதாக அத்திணைக்களம் நேற்று நீதிமன்றத்தில் அறிவித்தது. இந்த நடிகைகள் கெஹல்பத்ர பத்மியுடன் தொடர்பு வைத்துக் கொண்டு சட்டவிரோத போதைப்பொருள் கடத்தல், பணச்சலவை அல்லது ஆயுதங்கள் தொடர்பான குற்றச்செயல்களில் ஈடுபட்டுள்ளனரா என்பதை கண்டறிய மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. சமர்ப்பிக்கப்பட்ட விடயங்களை கவனத்தில் எடுத்துக்கொண்டு கொழும்பு பிரதான நீதவான் விசாரணைகளின் முன்னேற்ற அறிக்கையை நவம்பர் மாதம் 7ஆம் தேதி சமர்ப்பிக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு உத்தரவிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் மீட்கப்பட்ட துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்கள் சுமார் 20 வருடங்களுக்கு முற்பட்டவை என்று சந்தேகிக்கப்படுகின்றது. நூலகத்தின் கூரை திருத்த வேலைகள் நேற்று முன்தினம் முன்னெடுக்கப்பட்டன. அதன்போது கூரைக்குள் 2 மெகசின்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் அவை தொடர்பில் பல்கலைக்கழக நிர்வாகத்தினரால் கோப்பாய் காவல்துறையினருக்கு அறிவிக்கப்பட்டது. அதனையடுத்து கோப்பாய் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் நேற்று காவல்துறை விசேட அதிரடி படையினரின் குண்டு செயலிழக்கச் செய்யும் பிரிவினரின் ஒத்துழைப்புடன் மகசீன்கள் இரண்டையும் மீட்டதுடன் அதன் அருகில் சுமார் 5 அடி நீளமான வயரையும் மீட்டனர். அதன் பின்னர் கூரைக்குள் மேலும் வெடிபொருட்கள் இருக்கலாம் என்ற சந்தேகத்தில் கூரையினுள் தேடுதல் நடவடிக்கையை காவல்துறையினர் முன்னெடுத்த வேளை T56 துப்பாக்கி ஒன்று, மேலும் 2 மெகசீன்கள், 3 சிறிய குண்டுகள், கிளைமுறை வெடிக்க பயன்படுத்தப்படும் ரெக்னேட்டர் வயர்கள் மற்றும் காயங்களுக்கான மருந்து பொருட்கள், சேலன் போத்தல்கள், பஞ்சு, காயங்களுக்கு கட்டும் பேண்டேஜ், இரத்தக்கரையுடன் சாரம் உள்ளிட்டவை மீட்கப்பட்டன. இவ்வாறு மீட்கப்பட்ட வெடிபொருட்கள் உள்ளிட்ட ஏனைய பொருட்கள் அனைத்தும் கோப்பாய் காவல் நிலையத்தில் பாரப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இன்று அது தொடர்பில் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட உள்ளது. அதனையடுத்து மன்றினால் வழங்கப்படும் கட்டளைகளுக்கு ஏற்ப அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதேவேளை துப்பாக்கி மகசின்கள் சுற்றப்பட்டிருந்த பத்திரிகை, சேலன் போத்தலின் காலாவதி திகதி என்பனவற்றின் அடிப்படையில் அவை 2005ஆம் ஆண்டு காலப்பகுதியில் கூரைக்குள் வைக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்ற நிலையில் கோப்பாய் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். முச்சக்கர வண்டியில் பான் விற்பனையில் ஈடுபட்டு வந்த ஒருவர் ஹெரோயின் போதைப் பொருளுடன் கைதாகியுள்ள சம்பவம் ஒன்று யாழ்ப்பாணத்தில் பதிவாகியுள்ளது. போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய நாவற்குழி பகுதியில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை ஹெரோயின் போதைப் பொருளை உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணத்தில் 5 பேர் கைது செய்யப்பட்டனர். ஒரு பெண் மற்றும் 4 ஆண்கள் உள்ளிட்ட ஐவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது ஒவ்வொருவரிடமிருந்து மொத்தமாக 4 கிராம் 530 மில்லிகிராம் ஹெரோயின் போதைப் பொருள் மீட்கப்பட்டதாக யாழ்ப்பாண போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய 5 சந்தேக நபர்களும் மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர்.
தொல்பொருள் திணைக்களத்தின் பிரதி அத்தியட்சகராக செயல்பட்டிருந்த பௌத்த துறவியான ஜெயதிலக என்பவரால் குருந்தூர் மலை பிரதேசத்தில் திட்டமிட்டு காணிகள் அபகரிக்கப்பட்டதாக மிகுந்தலை விகாராதிபதி கடிதம் மூலம் வெளிப்படுத்தியுள்ளார். இவ்விடயம் தொடர்பில் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் குறித்த கடிதத்தை பெற்றுக்கொண்டதுடன் அது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்றைய தினம் மட்டக்களப்பிலிருந்து யாழ்ப்பாணத்தை நோக்கி செல்லும் வழியில் மிகிந்தலை எனும் பிரதேசத்தில் உள்ள பௌத்த விகாராதிபதியின் விசேட அழைப்பின் பேரில் அவரை சந்தித்தேன். அதற்கான காரணம் குருந்தூர் மலையில் நடைபெற்ற ஒரு முக்கிய விடயம் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக என அவர் தெரிவித்தார். குருந்தூர் மலை சம்பந்தமாக உங்கள் அனைவருக்கும் தெரியும். அதிலே ஒரு விகாரை கட்டப்பட்டது. அண்மித்த காணிகள் மற்றும் நிலங்கள் தனிநபர்களினால் கையகப்படுத்தப்பட்டது. இவ்விடயத்துடன் தொடர்புடைய வழக்கினை இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த ஜனாதிபதி சட்டத்தரணி ஒருவர் வாதாடியிருந்தார். விகாராதிபதி எனக்கு எழுத்து மூலமான ஒரு கடிதத்தை வழங்கியிருந்தார். அதில் 2005ஆம் ஆண்டு ஜூலை 21ஆம் தேதி என்று அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அளித்த முறைப்பாட்டின் பிரதி. அதில் பேரு குறிப்பிட்டு தொல்பொருள் திணைக்களத்தில் பிரதி அத்தியட்சராக கடமையாற்றிய ஜெயதிலக எனும் நபர் பௌத்த மதத்தோடு தொடர்புடைய சின்னங்களை மூடைகளில் கொண்டு வந்து சுற்றியுள்ள நிலங்களிலும் வயல் நிலங்களிலும் வீசி அவற்றை தொல்பொருள் நிலங்களாக ஆவணப்படுத்தி அவற்றை தொல்பொருள் திணைக்களத்திற்கு சொந்தமானதாக கையகப்படுத்தியதை தெரியப்படுத்தியிருந்தார். பௌத்த துறவியான இவர் இவ்விடயம் தொடர்பில் நடவடிக்கை எடுப்பது வரவேற்கத்தக்க விடயம். இந்த ஆவணத்தை என்னிடம் தருவதற்காக அவர் என்னை அழைத்திருந்தார். மேலும் அவருடனான சமகால அரசியல் தொடர்பான கலந்துரையாடலை தொடர்ந்து ஒரு கோரிக்கை ஒன்றினை முன்வைத்திருந்தார். இந்த நாட்டில் அனைத்து மக்களும் மும்மொழிகளான தமிழ், சிங்களம் மற்றும் ஆங்கிலம் என்பனவற்றை கற்றுக்கொள்வதற்கான ஒரு சட்டம் மூலம் கொண்டு வந்து அனைவரையும் கற்பிக்க வேண்டும் என்பதனையும் அவர் தெரிவித்ததாகவும் சாணக்கியன் தெரிவித்தார். இலங்கையின் தனி ராஜ்யம் ஒன்றை உருவாக்குவதற்காக நிதி சேகரித்துள்ளோம். அந்த நிதியை அந்த நோக்கத்திற்காக மாத்திரம் செலவிடுவோம் என புலம்பெயர் தமிழ் அமைப்பினர் என்னிடம் தெளிவாக குறிப்பிட்டார்கள். புலம்பெயர் தமிழ் அமைப்புகளின் கட்டளைக்கமைய அரசாங்கம் மாகாண சபை தேர்தலை நிச்சயம் நடத்தும் என முன்னாள் அமைச்சர் திலும் அமுனுகம தெரிவித்தார். தனியார் தொலைக்காட்சியுடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கவர் மேலும் தெரிவித்ததாவது: முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பொதுச் சொத்தை முறைகேடாக பயன்படுத்தினார் என்று குறிப்பிட்டுக் கொண்டு அரசாங்கம் அவரை கைது செய்தது. 1988 மற்றும் 1989ஆம் ஆண்டு காலப்பகுதியில் மக்கள் விடுதலை முன்னணியினர் பல்லாயிரம் கோடி பெறுமதியிலான அரச சொத்துக்களுக்கு தீ வைத்தார்கள். அவை பொது சொத்துக்கள் இல்லையா? ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கு எதையும் செய்வோம் என்று அரசாங்கம் குறிப்பிடுகிறது. அவ்வாறாயின் இவர்கள் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள நாட்டில் மீண்டும் 88 மற்றும் 89 கால நிலைமையையும் ஏற்படுத்துவார்கள். அரசாங்கம் புலம்பெயர் தமிழ் அமைப்புகளின் நோக்கங்களுக்கு அமைவாகவே செயற்படுகிறது. தன் பாலினத்தவர்களுக்கு முன்னுரிமை, தண்டனை சட்டக்கோவை திருத்தம், புதிய கல்வி முறைமை உள்ளிட்ட விடயங்கள் அவர்களின் நோக்கங்களுக்கு அமைவாக கொண்டுவரப்பட்டுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் இடைக்கால அரசாங்கத்தில் முதலீட்டு ஊக்குவிப்பு ராஜாங்க அமைச்சராக நான் பதவி வகித்தேன். அப்போது புலம்பெயர் தமிழ் அமைப்புகளை சந்திப்பதற்கு கனடா மற்றும் பிரித்தானியா ஆகிய நாடுகளுக்கு சென்றிருந்தேன். அந்த சந்தர்ப்பத்தில் இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான அறிவிப்பு விடுக்கப்பட்டிருந்தது. புலம்பெயர் அமைப்புகளுடனான சந்திப்பின் போது மாங்குளம், பரந்தன் மற்றும் காங்கேசன்துறை ஆகிய பகுதிகளில் கைத்தொழில் பேட்டைகளை நிறுவ உத்தேசித்துள்ளோம். அங்கு முதலீடு செய்யுங்கள் என்று வலியுறுத்தினேன். அப்போது புலம்பெயர் தமிழ் அமைப்பினர் தமிழ் மக்களுக்கு நாங்கள் தனிப்பட்ட முறையில் உதவி செய்கிறோம். இலங்கையில் தனி ராஜ்ஜியத்தை உருவாக்குவதற்காக பொது நிதியம் ஸ்தாபித்துள்ளோம். அந்த நிதி அதற்காகவே பயன்படுத்தப்படும் என்று தெளிவாக குறிப்பிட்டார்கள். புலம்பெயர் தமிழ் அமைப்புகளின் கட்டளைக்கமைய அரசாங்கம் மாகாண சபை தேர்தலை நிச்சயம் நடத்தும். அரசாங்கத்தின் முறையற்ற செயற்பாடுகளை மகாநாயக்க தேரர்கள் கவனித்து வருகிறார்கள். வெகு விரைவில் பிரதிபலன் கிடைக்கப்பெறும் என்றார். மிதிகம லசா என அழைக்கப்படும் வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் லசந்த விக்ரமசேகர ஹேவத் என்பவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரிகள் பயணித்த மோட்டார் சைக்கிள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மித்தனிய லசா என அழைக்கப்படும் வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் லசந்த விக்ரமசேகர ஹேவத் என்பவர் கடந்த அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி காலை வெலிகம பிரதேச சபை அலுவலகத்தில் வைத்து சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். இது தொடர்பில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் மிதிகம லசா படுகொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் சிலர் கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில் இது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டு வரும் மேலதிக விசாரணைகளுக்கு அமைய துப்பாக்கிதாரிகள் பயணித்த மோட்டார் சைக்கிள் கதிர்காமம் புத்தள வீதியில் 16வது மைல்கல் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிதாரிகள் இருவரும் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டு அம்பலாந்தோட்டை பிரதேசத்திற்கு மோட்டார் சைக்கிளில் சென்று பின்னர் கதிர்காமம் புத்தள வீதியூடாக பயணிக்கும் போது மோட்டார் சைக்கிளை அங்கேயே விட்டுவிட்டு சென்றுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர்.